மே ஒன்று தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸில் சம்பவம் பண்ணிட்டு இருக்கிற tourist family இப்போ ஐம்பது கோடிகள் மேலே கலெக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிருக்குங்க. ஒரு படம் பிளாக் பஸ்டர் ஆகுது அப்படின்னா அதுக்கு எல்லா சைட்லேருந்துமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்தால் மட்டுமே தான் அந்த படம் ஒரு சரியான பிளாக் பஸ்டர் ஆகும். அது வந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அமைஞ்சிருக்குங்க. எல்லா சைட்லேருந்துமே இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்திருக்கு. அதனால வீக் டேஸ்லேயும் சரி வீக்கெண்ட்ஸ்லேயும் சரி இந்த படம் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த வாரமும் சரி போன வாரமும் சரி படங்கள் ரிலீஸ் ஆனாலுமே டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக தான் இருக்குது. குறிப்பாக வீக்கெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்கு, நிறைய ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் போயிட்டுருக்கு. இது இன்னும் முடிய போகிறது இல்லை, வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் இன்னும் எத்தனை கோடிகளை அள்ளப்போகுது அப்படின்னு. என்னோட கணிப்புப்படி இந்த படம் கண்டிப்பாக ஒரு seventy or seventy five crores அடிக்குங்க.